எப்பா கொஞ்சம் பா போன் பண்ணுப்பா, போன் பண்ணுப்பா கொஞ்சம். ஒரு டைம் போன் எத்தனை பேர் அடிக்கிறாங்க பாருப்பா. பாருப்பா, போன் பண்ணுப்பா, போன் பண்ணுப்பா. பாப்பா எப்படி குழந்தைய விட்டுற வைப்பது எப்படி?
தாம்பரம் அருகே ஜிஎஸ்டி சாலையில் மனைவியின் கண்முன்னே கணவரை கொடூரமாக தாக்கிய கும்பலின் வீடியோ வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பெருங்களத்தூரிலிருந்து தாம்பரம் நோக்கி வாகனங்கள் சாலையில் சென்று கொண்டிருந்தன. அப்போது பெருங்களத்தூர் பாலம் கடந்து இரும்புலியூர் அருகே செல்லும் போது முன்னால் சென்ற காரை பின்னால் வந்த டெம்போ வேன் மோதியதாக கூறப்படுகின்றது. இதில் ஆத்திரமடைந்த கார் ஓட்டுநர் சாலையில் காரை நிறுத்திவிட்டு இறங்கி வேன் ஓட்டுநரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். அப்பொழுது வேனில் வந்தவருக்கும் கார் ஓட்டுநருக்கும் கைகலப்பாக மாறியது. இந்த நிலையில் சாலையில் நடந்து சென்ற இரும்புலியூரை சேர்ந்த மார்க்கெட் பகுதியில் இருந்த நபர்கள் ஒன்று சேர்ந்து கார் ஓட்டுநரை தாக்கியுள்ளனர். கணவரை அடிப்பதை பார்த்த மனைவி ஓடிப்போய் தடுக்க முயன்றபோது மனைவியின் கண்முன்னே அவரது கணவரை சாலையில் தள்ளி கொடூரமாக தாக்கியுள்ளனர். இதை பார்த்த காரில் வந்த உறவினர்கள் மற்றும் கார் ஓட்டுநரின் மனைவி ஆகியோர் போராடி அவரை மீட்டு காரில் ஏற்றினர். தற்போது கார் ஓட்டுநரை கொடூரமாக தாக்கும் வீடியோ காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு பல்லாவரம் ஜிஎஸ்டி சாலையில் இதுபோன்று காரில் வந்த கணவரை மனைவியின் கண்முன்னே தாக்கிய சம்பவம் நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
எப்பா கொஞ்சம் பா போன் பண்ணுப்பா, போன் பண்ணுப்பா கொஞ்சம். ஒரு டைம் போன் எத்தனை பேர் அடிக்கிறாங்க பாருப்பா. பாருப்பா, போன் பண்ணுப்பா, போன் பண்ணுப்பா. பாப்பா எப்படி குழந்தைய விட்டுற வைப்பது எப்படி?
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.